இந்த பாடல் ஒரு ஊழியக்காரருடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இந்த பாடல் மூலமாக எப்படி இருக்குதுன்னு சபை மக்கள் இதை உணர்ந்து செயல்படுங்க. இந்த பாடல் ஒரு அழைப்புக்குரிய பாடலாக இருந்தாலும் இது மன வருத்தத்தோடு பாடுகிற ஒரு பாடல். இது எல்லாருக்கும் போய் சேரணும். ஒரு பாஸ்டரை நீங்கள் மதிக்கத்தக்கதாக நடந்து கொள்ளுங்க. இந்த பாட்டை கேட்டாவது நீங்கள் எல்லாரும் மனம் திரும்பணும். அதே மாதிரி பாஸ்டர் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியல. கடவுளுடைய அசிஸ்டன்ட் தான் சொன்னவங்களெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கணும். அவங்க மனசை நோகடிக்காதபடி நீங்கள் நடந்துங்க. இது ஆண்டவர் கொடுத்த பாடல். இதை ஒரு பாஸ்டர் ஐயா சூப்பர் அழகாக பாடியிருக்கிறார். இதை நானும் பாடணும்னு ஆசை, அதனால பாடுறேன். ரொம்ப நன்றி.
கேட்டனா உங்களை கேட்டனா, கேட்டனா உங்களை கேட்டனா, நான் பாஸ்டராக சொல்லி உங்களை கேட்டனா, என் சபையை கொடுக்க சொல்லி நான் கேட்டனா, பாஸ்டராக சொல்லி உங்களை கேட்டனா, என் சபையை கொடுக்க சொல்லி நான் கேட்டனா. நீங்களே அழைச்சீங்க, ஊழியத்தை கொடுத்தீங்க, பாடா படுத்துறாங்கப்பா ஜனங்க, புரட்டி எடுக்கிறாங்கப்பா, பாடா படுத்துறாங்கப்பா ஜனங்க, புரட்டி எடுக்கிறாங்கப்பா. கேட்டனா உங்களை கேட்டனா. நேத்து வர நேசிச்சவன் பகையா மாறுறான், ஐயான்னு கும்பிட்டவனும் கால வாருறான். அப்பா இயேசுவே, நேத்து வர நேசிச்சவன் பகையா மாறுறான், ஐயான்னு கும்பிட்டவனும் கால வாருறான். தங்க முடியலப்பா என்னால, தங்க முடியலப்பா, தூங்க முடியலப்பா, நினைச்சா தூங்க முடியலப்பா. நான் நம்பி வந்த கண்மலையும் நீங்க தானப்பா, என்ன கடைசி வர கண் கலங்காம பார்த்துக்கங்கப்பா. நம்பி வந்த கண்மலையும் நீங்க தானப்பா, என்ன கடைசி வர கண் கலங்காம பார்த்துக்கங்கப்பா. கேட்டனா உங்களை கேட்டனா, வெளியில இருக்கிறவன் சபைய கெடுக்கிறான், சபைக்குள்ள இருக்கிறவன் எலும்ப நொறுக்கிறான். ஏசப்பா, வெளியில இருக்கிறவன் சபைய கெடுக்கிறான், சபைக்குள்ள இருக்கிறவன் எலும்ப நொறுக்கிறான். தங்க முடியலப்பா, வேலை தங்க முடியலப்பா, ஓட முடியலப்பா, உம்மை விட்டு ஓட முடியலப்பா. எனக்கு என்ன வந்தாலும் எது வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. எனக்கு என்ன வந்தாலும் எது வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு. கேட்டனா உங்களை கேட்டனா, சபையை கொடுக்க சொல்லி நான் கேட்டனா, பாஸ்டராக சொல்லி உங்களை கேட்டனா, திரு சபையை கொடுக்க சொல்லி நான் கேட்டனா, என்ன பாஸ்டராக சொல்லி உங்களை கேட்டனா. நீங்களே அழைச்சீங்க, ஊழியத்தை கொடுத்தீங்க, பாடா படுத்துறாங்கப்பா ஜனங்க, புரட்டி எடுக்கிறாங்கப்பா. பாடா படுத்துறாங்கப்பா ஜனங்க, வாட்டி வதக்குறாங்கப்பா. நன்றி.